அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஆரம்பிக்கக்கூடிய ஆஷாட நவராத்திரி 26/6/2025 ஆரம்பித்து 4/7/2025 முதல் வரக்கூடிய இந்த 9 நாட்களும் இரவு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான பண ஈர்ப்புக்கான ஒரு சின்ன எளிய வழிபாடு அப்படின்னு தான் நம்ம இதை சொல்லலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன், இந்த மணி மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை நீங்கள் எந்த ஒரு நாள்லையும் ஆரம்பிக்கலாம். எத்தனை நாள் வேணாலும் நீங்கள் செய்யலாம். லைஃப் லாங் நான் தினந்தோறுமே இதை நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அப்புறம் ஏன் நீங்கள் இதை நாளைக்கு செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழும். நாளைய தினம் ஆஷாட நவராத்திரி. வாராகி அன்னையை வழிபடக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நம்ம ஒரு சின்ன விஷயத்த வாராகி அம்மனோட அந்த வழிபாட்டோடு சேர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதில் நிறைய நம்பிக்கை வரும். அதனால் இதை நீங்கள் செய்வீங்க. இது வந்து ஜஸ்ட்டு ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக் தான். பட் நான் இதை வந்து இந்த 9 நாளோட சேர்த்து இதை உங்களுக்கு செய்ய சொல்கிறேன். ஸோ விருப்பம் இருப்பவர்கள் நீங்கள் வந்து நாளை இரவுலேருந்து இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். எந்தவித கட்டாயமும் கிடையவே கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில், எனக்கு தெய்வ நம்பிக்கையும் இருக்குது, இதை மாதிரி பிரபஞ்ச நம்பிக்கையும் இருக்குது, பிரபஞ்ச ஈர்ப்பு விதியோட நம்பிக்கையும் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக நாளைக்கு ஆரம்பிக்கலாம். இல்லை நான் இதை பதிவை வந்து ரொம்ப லேட்டாக தான் பார்த்தேன், நான் அடுத்த மாதம் தான் பார்த்தேன், நான் என்ன செய்யறது அப்படின்னா நீங்கள் என்னைக்கு வேணாலும் இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். கிழமை கிடையாது, முகூர்த்த நாள்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அஷ்டமி, நவமி, கரி நாள், மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் நீங்கள் எதையுமே பார்க்க வேண்டாம். எப்போ இந்த பதிவு உங்கள் கண்களில் படுதோ நீங்கள் அப்போ கூட ஆரம்பிக்கலாம். இப்போது இது நவராத்திரினா 9 நாள் அப்படிங்கிறது கணக்கு. அதனால் இந்த 9 நாட்கள் இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இதற்கு தேவையானது ஒரே ஒரு ரூபாய் நோட்டு தாள். எந்த நாட்டில் நீங்கள் இருந்தாலும் அந்த நாட்டோட கரன்சி என்ன வேல்யூவில் இருந்தாலும் பரவாயில்ல, 5 ரூபாய் தாளா 10 ரூபாய் தாளாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட 200 ரூபாய் தாள் கொஞ்சம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதனால் நான் இதை எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட ஒரு 10 ரூபா தாங்க என்கிட்ட இருக்குது, 20 ரூபா கொஞ்சம் நல்லா புதுசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். 9 நாட்களும் நம்ம இந்த ஒரே ஒரு ரூபாய் தாளை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ வந்து கொஞ்சம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக கிழிஞ்சிலாம் போகாமல், கசங்கிலாம் போகாமல், கிறுக்கல்லாம் இல்லாமல் ஒரு தாளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்லாம் எதுவுமே கிடையாது. வயதானவர்களும் செய்யலாம், வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் செய்யலாம். பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவை, அதனால் எல்லாருமே செய்யலாம். இதை செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினம்தோறும் இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு நேராக நீங்கள் உங்கள் பெட்டுக்கு போயிடணும், அல்லது பெட்டில் அமர்ந்து கூட செய்யலாம். இதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பார்க்குறது, இல்லை நியூஸ் டிவியில் நியூஸ் பார்க்குறது, இல்லை மற்றவங்க கிட்டே பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது. கடைசி வேலையாக இந்த வேலையை செஞ்சுட்டு நீங்கள் தூங்க போயிடணும். நான் அசைவம் சாப்பிட்டா செய்யலாமா, தீட்டு காலங்களில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு காலங்கள் அல்லது தீட்டு அடைப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க யார் வேணாலுமே இதை நீங்கள் செய்யலாம். ஜஸ்ட்டு ஒரு ரூபாய் நோட்டு, நீங்கள் எந்த திசையில் வேணாலும் அமர்ந்துக்கோங்க, ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் பாயில் அமர்ந்தாலும் அமரலாம், இல்லை சேரில் அமர்ந்து நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதற்கு நம்ம மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டு, பணத்தை உங்களிடம் அபரிமிதமாக வந்து சேர்க்கக்கூடிய ஒரு ஸ்விட்ச் வேர்டு கிடையாது, அது ஆக்சுவலாக ஒரு சென்டென்ஸு. ஏஞ்சல் நம்பர்ஸும் ஸ்விட்ச் வேர்ட்ஸும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு சென்டென்ஸு. அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். அதுவும் 9 முறை நம்ம இந்த தாளை உங்கள் கைகளில் வச்சுட்டு சொல்ல போகிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தான். நீங்கள் கொஞ்சம் நேர்மறையான எண்ணத்தோடு, கொஞ்சம் மகிழ்ச்சியான மனநிலையோடு, அந்த நாளில் என்ன வேணாலும் விஷயங்கள் நடந்திருக்கலாம், பட் அதெல்லாம் நீங்கள் அந்த செய்யக்கூடிய நேரத்தில் உங்கள் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. நிறைய பணம் உங்களை தேடி வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த தாள் மேலே ஏதாவது வாசனை, பச்சை கற்பூரமோ அல்லது தசாங்கமோ இல்லை ஒரு சந்தன பவுடர் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஜஸ்ட்டு அதை மட்டும் லைட்டாக மேலே தடவிடுங்க. தடவிட்டு உங்கள் கைகள்லேயும் ஏதாவது அந்த பச்சை கற்பூர பொடியே கொஞ்சம் தடவிக்கோங்க, சரிங்களா? தடவிட்டு நீங்கள் இதை வந்து இந்த ரூபாய் நோட்டை பார்க்குறது, அதை ஃபீல் பண்ணுறது, தொட்டு பார்க்கணும். அந்த ரூபாய் நோட்டுக்கே ஒரு வாசனை இருக்கும். புதுசாக இருந்துச்சுன்னா ஒரு வாசனை இருக்கும். அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம அப்ளை பண்ணுறோம் இல்லையா, அந்த வாசனை பொருட்கள் அதோட வாசனை அடிக்கும். ஸோ கண்களால் பார்த்து, முகர்ந்து, தொடுதல், இவை ஐம்புலன்களையும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணணும். அது எந்த ரூபாய் நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அந்த சென்டென்ஸை நீங்கள் இந்த ரூபாய் நோட்டை கைகளில் வச்சு 9 முறை நீங்கள் சொல்லுங்கள். 9 நாளும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு 9 முறை சொல்லுங்கள். இதுக்கு டைம்லாம் கிடையாது. நீங்கள் எத்தனை மணிக்கு படுக்கைக்கு போவீங்களோ அதுக்கு முன்பு நீங்கள் இதை சொன்னாலே போதுமானது. ஸோ நேரம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் இப்போ சொல்ல வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த வார்த்தை suddenly 741 speed 847 now. அந்த ஒரு வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா suddenly 741 speed 847 now. இப்போ நம்ம இந்த எண்களை உச்சரிக்க சொல்லும்போது நீங்கள் 741 அப்படின்னு தான் சொல்லணும். 741, 847 அப்படின்லாம் நீங்கள் உச்சரிக்கக்கூடாது. இது வந்து மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரிங்க. பணத்தை உங்களிடம் எப்படியாவது ஈர்த்துட்டு கொண்டு வந்து தரும். அதுவும் மாயாஜாலம்லாம் பண்ணாது. உங்களுக்கு வரவேண்டிய பணம் ஏதாவது வெளியில் இருக்குது, இல்லை ஏதாவது பெண்டிங் அமௌண்ட்டு வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த பணத்தொகை உங்களை நிச்சயமாக தேடி வரும். இது இப்போ வந்து நம்ம நவராத்திரி அப்படிங்கிறதால 9 நாட்கள் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் 21 நாட்களோ அல்லது வந்து 48 நாட்களோ இதை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யலாம். இல்லை நான் லைஃப் லாங் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சடன்லி, ஸ்பீடு, நவ்வு இது எல்லாமே வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸு. இந்த 741 847 அப்படிங்கிறது ஏஞ்சல் எண்கள். அதனால் நம்ம ஸ்விட்ச் வேர்ட்ஸையும் ஏஞ்சல் நம்பர்ஸையும் வச்சு நம்ம இந்த ஒரு விஷயம் செய்ய போகிறோம். நீங்கள் வந்து பூஜை வந்து எப்படி பண்ணுறது, என்ன விளக்கேற்றுறது, என்ன மந்திரம் சொல்கிறதுனோ அதுக்கும் நான் ஒரு தனி பதிவு கொடுத்துருக்குறேன். ஸோ அதை நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ பார்க்காதவங்க அதை செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை என்னால் பூஜையெல்லாம் பண்ண முடியாதுங்க, எனக்கு ஏதாவது எளிய விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏற்கனவே மற்றொரு பதிவு நான் கொடுத்துருக்குறேன். 9 டேஸ்க்கு வந்து உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய குறிக்கோளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கையும் நான் காலையில் இன்னொரு பதிவில் கொடுத்துருக்குறேன். ஸோ நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பதிவுகள்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். தினம்தோறுமே ஏதாவது வாசனை பொருட்கள் ரூபா மேலே தடவிட்டு அதுக்கப்புறம் தான் செய்யணும். சரி, செஞ்சுட்டு இந்த ரூபாய் நோட்டை நாங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பத்திரமான இடத்துல, ஒரு பர்ஸ்லேயோ அல்லது ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு எங்கேயாவது வைக்கலாம். அந்த 9 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறமும் இதை நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. ஏன்னா இந்த ரூபாய் நோட்டு தான் ஒரு காந்தம் போல இருந்து செயல்பட்டு மற்ற பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க போகிறது. ஸோ இதை வந்து நீங்கள் செலவு பண்ணிடாதீங்க. எனக்கு மற்ற ரூபாய் நோட்டு புதுசாக இல்லை அப்படிங்கிறதால 200 எடுத்திருக்கிறேன். நீங்கள் 10 ரூபாயோ 20 ரூபாயோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.